வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன காலைல எந்திரிச்சு டீ காஃபி இன்னும் சாப்பிடல. காலைல எந்திரிச்ச உடனே ஒரு லிட்டர் தண்ணி குடிப்பேன். அரை மணி நேரம் பால் கீழே வாங்கி வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணி குடிப்பேன். காலையில் 2 லிட்டர் தண்ணி காலி பண்ணுறேன். பொழுதுக்கும் ஒரு 2 லிட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பேன். ஏன்னா காலைல எம்டி ஸ்டமக்கில் தண்ணி குடிக்கிறது அவ்வளோ நல்லதுன்னுவாங்க. அது சூரிய கூட தான் சொன்னேன். இப்போ தான் காஃபியை சாப்பிட்றேன். வாங்க காஃபி சாப்பிட்லாம். லெவிஸ்டா காஃபி. என்ன காஃபி தூள்னு கேட்டிருக்கேன். நாம் யூஸ் பண்ணுறது லெவிஸ்டா. 2 ரூபா தான் ஒரு பாக்கெட்டு. ஒரு 10 பாக்கெட் 20 பாக்கெட் வாங்கி வந்து போட்டால் எப்போ காஃபி சாப்பிடணுன்னா அப்போ கலந்துரும். இரநூறுவா முந்நூறுவாக்கெல்லாம் பாட்டில் விற்குது. ஞாபகம் இல்லாமல் திறந்து மூடி வச்சிட்டோன்னு வச்சிங்கன்னா அப்படியே களிமண் மாதிரி கட்டி ஆகிடும். ஓகே, இது வந்து குழம்பு தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இவ்வளோ தூள் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இன்றைக்கி டெலிவரி இருக்குது. இப்போ கொரியர் பண்ணணும். நிறைய பேர் இப்போ வந்து சாம்பார் தூளும் குழம்பும் தான் மாறி மாறி கேட்குறாங்க. முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி, கொள்ளு இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி. அதாவது எள்ளு இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி கடையில் கிடைக்குமா கிடைக்காத தெரியல. ஒரு தடவை என்கிட்ட யூஸ் பண்ணவங்க மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 கிராம் வாங்குறாங்க. வாங்கி 2 நாளில் காலி ஆயிடுச்சுன்னா எனக்கு ஒரு 1/4 கிலோ தாங்கண்ணா, அரை கிலோன்னு தாங்க கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஐட்டம் எல்லாம் குழம்பு தூள், சாம்பார் தூள், கருவேப்பிலை பொடி, முருங்கை இலை பொடி, அப்புறம் எள்ளு பொடி, கொள்ளு பொடி, புளியோதரை பொடி எல்லாம் நேற்று நைட்டு செஞ்சது. எல்லாம் இப்போது டெலிவரிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. பேக் பண்ணி வச்சுருவாங்க. சென்னையிலேருந்து பக்கத்தில் நான் போய் கொடுத்துட்டு வந்துடுவேன். இப்போ சேலம் ஒன்று, ஈரோடு ஒன்று அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கொரியரில் கொடுத்து அனுப்பிச்சிடுவோம், அவ்வளோதான். ஒன்றும் இல்லைங்க. இப்போ முருங்கை இலை நான் வாங்கி வந்தேன், காமிக்கிறேன் பாருங்கள். நான் காப்பி அப்புறம் கூட சாப்பிட்றேன். ரொம்ப காஸ்ட்லிங்க. 2 கட்டு 100 ரூபா. காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த புடி ஒரு கட்டு, ஒரு கட்டு, இது ஒரு கட்டு 50 ரூபா. இது ஒரு கட்டு 50 ரூபா. ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா இது சீசன் இல்லைன்றாங்க. என்னன்னு தெரியல, மழை பெஞ்சு விட்டதால அந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. வாங்கலாமா ஒரு கட்டு? உங்கள் ஊரில் எவ்வளோ விற்குது முருங்கட்டு? அது சின்ன கட்டாக இருக்குது. நேற்று ஒரு சிஸ்டர் கிட்டே போயிட்டு அவங்க வீட்டு மரத்தை வெட்டுன்னு வந்துட்டேன். அது கொஞ்சம் காசு கொடுத்தேன் நான், 120 ரூபா கொடுத்தேன் நான். அது பரவாயில்ல. ஆனால் இது இப்போ கடையில் வாங்கினது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. முருங்கை இலை பொடி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. முருங்கை இலை, முருங்கைக்காய் இல்லையா? சரி, நம்மகிட்டேயும் முருங்கை இலை பொடி இருக்குது, கருவேப்பிலை பொடி இருக்குது. கண்டிப்பாக வாங்கணும். கேட்டு வாங்கிக்கிங்க. நான் நம்பர் தரேன். Thank you, thank you so much. உங்கள் ஊரில் முருங்கைக்கீரை ஒரு கட்டு எவ்வளோ அதையும் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஓகேங்களா? ஊருக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கு இல்லையா? எந்த ஊரில் என்ன கட்டு ரேட்டுன்னு சொல்லுங்கள். சும்மா கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு பார்க்கணுன்னு ஆசை. Thank you. Coffee சாப்பிட்றீங்களா? வாங்க வீட்டுக்கு. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வீட்டு காஃபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Thank you.